அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆறுதல் தரும் அல் குர்ஆனின் அருள் வசனங்கள் என்கின்ற இந்த ரமதானின் சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய திருக்குர்ஆனுடைய வசனம் சூரா அன்னூர் என்ற அத்தியாயத்தின் 11வது வசனம். அல்லாஹ் அந்த வசனத்தின் ஒரு பகுதியிலே என்ன சொல்லுகிறான் என்பதுதான் இன்றைக்கான செய்தி. நம் எல்லோருக்கும் ஆறுதலையும் மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தையும் தரக்கூடிய வசனம் இது. அல்லாஹ் சொல்லுகிறான், லா தஹ்சபு ஷர்ரல் லக்கும் பல் ஹுவ கைருல் லக்கும். நீங்கள் இதை தீங்காக நினைக்காதீர்கள், மாறாக இது உங்களுக்கு நலவாக இருக்கும் என்று சொல்லுகிறான். அன்பான சகோதரர்களே, இந்த வசனத்தின் பின்னணி ஹதரத் சையதத்துனா அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வாழ்வோடு தொடர்பு படுத்தப்பட்ட ஒரு மனதிற்கு தாங்க முடியாத ஒரு அவதூறு செய்தியை குறித்து அதனுடைய வசனங்கள் சுமார் 10 வசனங்கள் அது சம்பந்தமாக இறக்கி அருளப்பட்டது. பெருமானாருடைய துணைவியார், நமக்கெல்லாம் தாயாராக இருக்கக்கூடிய அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு மீது தவறுதலாக ஒரு இட்டுக்கட்டுதல் நடந்தது. நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த வரலாற்றை முழுதாக சொல்லாவிட்டாலும் மேலோட்டமாக நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹுவினோடு இன்னொரு சஹாபியை இணைத்து தவறுதலாக அவதூறாக பரப்பினார்கள். இது மிகப்பெரிய வலியையும் வருத்தத்தையும் முஸ்லிம்களுக்கும் கொடுத்தது. குறிப்பாக ஆயிஷா அம்மா அவர்களுக்கும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்கும் மிகப்பெரிய வலியை தந்தது. அல்லாஹு தாலா இதை புரிந்து கொண்டு அருள்மறையாம் திருமறையினுடைய வசனங்களை இறக்கி வைத்து அவர்களை தூய்மைப்படுத்தி, யார் இந்த குற்றத்திற்கு பின்னணியில் இருப்பவர்கள், அவர்கள் ஏன் இதை செய்தார்கள், அவர்களுக்கு உலகத்தில் தண்டனை என்ன, மறுமையில் அவர்களுக்கான தண்டனை என்ன என்பதையெல்லாம் அல்லாஹ் தெளிவுபடுத்தினான். இங்கே நமக்கான செய்தி என்னன்னா, இந்த செய்தியை துவங்கும் பொழுது, இந்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் சொல்லி இதை அம்பலப்படுத்த துவங்கும் பொழுது அல்லாஹ் துவங்கக்கூடிய விஷயம்தான், நீங்கள் இதை தீங்காக நினைக்காதீர்கள், இதிலே பல நன்மைகள் இருக்கிறது, உங்களுக்கு நலவாக இது அமையும் என்றும் அல்லாஹ் சொல்கிறான். அன்பான சகோதரர்களே, இந்த வார்த்தை இந்த நிகழ்ச்சியோடு மட்டும் தொடர்புபடுத்தி பார்க்கக்கூடியது அல்ல. இந்த வசனம் நம் வாழ்வின் எல்லா கட்டங்களோடும் தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டிய விஷயங்கள். நமக்கு சில நேரங்களிலே தீங்குகள் நடக்கலாம், ஆனால் அதிலே கூட பல நன்மைகள் இருக்கலாம். நமக்கு தெரியாது, நமக்கு அதிலே புரிந்து கொள்ள முடியாது. அது நமக்கு சில நேரங்களிலே தாமதமாகத்தான் புரியவே செய்யும், இல்லையா? நாம் எல்லோரும் திருக்குரானிலே சூரா கஹ்ஃப் என்கின்ற அத்தியாயத்தை ஓதி பழக்கப்பட்டிருக்கிறோம், இல்லையா? ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ஓதப்பட வேண்டிய ஒரு அதி அற்புதமான அத்தியாயம் அது. அந்த அத்தியாயத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற நபியும் ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற மிகச்சிறந்த இறை நேசச் செல்வரும் சந்தித்து கொண்ட அந்த நிகழ்ச்சியை அல்லாஹ் சொல்கிறான். அவர்களோடு அவர்கள் பயணப்பட்டார்கள். யாரோடு? ஹிதுர் அலைஹிஸ்ஸலாமோடு மூசா அலைஹிஸ்ஸலாம் பயணப்பட்டார்கள். பயணத்தின் இடையில் நடந்த நிகழ்ச்சியை அல்லாஹ் அப்படியே ஒவ்வொன்றாக பட்டியலிடுகிறான். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கூட்டிட்டு போகும்போது சொன்னாங்க, நான் சில விஷயங்கள் செய்யலாம், நீங்கள் எதுவும் என்னை அது விஷயமாக கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் தொடர்ச்சியாக கேள்வி கேட்டாங்க. என்னெல்லாம் கேட்டாங்க?
திருக்குர்ஆனிலே அல் கஹ்ஃப் என்கிற அத்தியாயம் சொல்கிறது. முதலில் ஹதரத் ஹிதர் அலி இஸ்லாம் ஒரு கப்பலை ஓட்டை போட்டார்கள். நல்லா பயணிச்சுட்டு இருந்த அந்த கப்பலுக்கு அதில் இருந்த அந்த கட்டையெல்லாம் கொஞ்சம் உடைச்சாங்க. இப்போ மூசா அலி இஸ்லாம் கேட்டாங்க, மக்கள் எல்லாம் பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய கட்டல் இது, கப்பல் இது, தொழிலாளிகள் அதை இதில் வியாபாரத்துக்காண்டி பயணிக்கிறாங்க, இப்படி நீங்கள் வந்து ஒன்றும் ஏதும் சொல்லாமல் கொள்ளாமல் இப்படி உடைச்சிங்கன்னா என்ன அர்த்தம்னு கேட்டாங்க. ஹிதர் அலி இஸ்லாம் பதிலே சொல்லலை. நான் தான் சொன்னேன்ல, சில விஷயம் செய்வேன், நீங்கள் அதை பற்றி கேட்கக்கூடாதுன்னு சொல்லி தெரியாமல் கேட்டுட்டேன், நான் இனிமேல் கேட்க மாட்டேன் அப்படின்றாங்க. அடுத்து ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. ஒரு சிறுவனை ஹதரத் ஹிதர் அலி இஸ்லாம் அவனை வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கத்தல் பண்ணுறாங்க. அவனை வந்து என்ன செய்கிறாங்க, அவனை முடிச்சிடுறாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்னங்க இது சின்ன புள்ள, ஒன்றுமே அறியாத அந்த பிள்ளையை வந்து நீங்கள் வந்து கொன்று போட்டீங்களே, என்ன இது அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் சொல்ல கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையான்ட்டு. மறுபடியும் இதை மன்னிச்சுங்க, நான் இனிமேல் கேட்கறது இல்லை அப்படின்றாங்க. அடுத்து மூணாவதாக ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஒரு விருந்துக்கு ஒரு ஊருக்கு போனாங்க. அந்த விருந்தில் அந்த ஊரில் வந்து யாருமே அவங்களுக்கு விருந்தோம்பல் செய்யலை. ஆனால் அங்கே இடிஞ்சு விழுற மாதிரி இருந்த ஒரு பில்டிங்கை, ஒரு சுவரை ஹதரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கெட்டி கொடுத்து வச்சுட்டு போனாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இந்த ஊருக்கு நம்ம ஒரு விருந்தோம்பல் தேடி வந்திருக்கிறோம், ஒரு பயணிகள் நாம், இந்த ஊருக்காரங்க யாருமே நம்மளை கண்டுக்கவே இல்லை, அவங்களுக்கு போய் நீங்கள் நன்மை பண்ணுறீங்களேன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் மூணுக்கும் மூணு காரணம் சொன்னாங்க. அதாவது கப்பலை ஓட்டை போட்டது, அந்த கட்டையை உடைத்தது, அங்கே ஒரு அநியாயக்கார அரசன் இருக்கான், நல்லா வரக்கூடிய கப்பலை எல்லாம் பிடிச்சி வச்சுக்கிறான், இதனால் இந்த பயணிகளுக்கு வந்து எதிர்காலத்தில் இவங்க சம்பாதிக்கிறதுக்கும் பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்கும் அது மிகப்பெரிய தடையாக இருந்துரும், அதனால் உடைச்சதுனால அவன் அந்த கப்பலை உடஞ்ச கப்பல்னு சொல்லி விட்டுருவான்றதுக்காக வேண்டி தான் செஞ்சேன். இந்த குழந்தையினாலே இவரை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு பிற்காலத்திலே மிகப்பெரிய ஆபத்தும் மிகப்பெரிய இடைஞ்சலும் மிகப்பெரிய நோவும் ஏற்படுவதாக இறைவன் புறத்திலிருந்து எனக்கு செய்தியாக அல்லாஹ் அறிவித்து கொடுத்தான். எனவேதான் அந்த குழந்தையை நான் கொன்றேன். மூன்றாவதாக, இந்த ஊர்க்காரர்கள் நம்மை வந்து விருந்தோம்பல் செய்து கண்ணியப்படுத்தாவிட்டாலும் அந்த சுவற்றுக்கு கீழே ஒரு அனாதையினுடைய ஒரு அனாதையான பிள்ளைக்கு போய் சேர வேண்டிய பொருளாதாரம் இருக்குது, புதையல் இருக்குது. அதை அப்படி விட்டுட்டு போனோம்னா அந்த போய் சேர வேண்டிய அந்த குழந்தைக்கு அது சேராமல் போயிடும். அதனால தான் அந்த சுவத்தை தூக்கி நிப்பாட்டி வச்சு கட்டி கொடுத்தேன் அப்படின்னு அது ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. இந்த நிகழ்ச்சி மூணு செய்தி மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இதில் ஏதோ ஒரு இது வந்து ஏன் வந்து நமக்கு ஒன்றுமே நடக்கலை, பின்ன ஏன் நம்ம வந்து இப்படி செய்யணும், நமக்கு கஷ்டமாக இருக்க அப்படின்ற மாதிரி தோணியிருக்கலாம். ஆனாலும் கூட அதற்கு பின்னால் ரகசியங்களை, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நன்மையை ஹதரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் எடுத்து காண்பித்தார்கள். அப்போ ஒழுங்காக நம்ம வந்து அல்லாஹ்வை நம்ப வேண்டும், நாம் முழுமையாக இறைவனை சார்ந்திருக்க வேண்டும். நலவின் சமயத்தில் மட்டும்தான் நம் இரட்சகன் நம்மோடு இருக்கிறான் என்றில்லாமல் நமக்கு ஏற்படக்கூடிய தீங்கின் சமயத்திலும் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டத்தின் சமயத்திலும் அல்லாஹ் அதிலே பல நன்மைகள் வைத்திருக்கிறான் என்பதை நான் நம்ப வேண்டும். இதை தான் இது அந்த வசனம் சொல்லுகிறது. லா தஹ்சபூஹு ஷர்ரல் லக்கும் பல் ஹுவ கைருல் லக்கும். நீங்கள் தீங்காக இதை நினைக்க வேண்டாம், இதிலே உங்களுக்கு பல நன்மைகள் இருக்கக்கூடும். கவனிங்க, ஹதரத் ஆயிஷா அம்மாவுடைய விஷயத்தில் இந்த வசனம் இறங்குச்சு. ஆயிஷா அம்மாவினுடைய இந்த குற்றச்சாட்டு, அதாவது அவர்களை அவதூறு கூறக்கூடிய விஷயத்திலே ஹதரத்து ஆயிஷா அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய சங்கடத்தையும் மன வருத்தத்தையும் இது கொடுத்துருக்கும். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், இதில் உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் வைத்திருக்கிறான். யோசிச்சு பாருங்க, ரசூலுல்லாவுடைய காலத்திலேயே இந்த நிகழ்ச்சி நடந்தது இல்லையா? நபிக்கு குர்ஆன் இறக்கி அருளப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். எனவே அல்லாஹு தாலா இந்த நிகழ்ச்சி, இந்த செய்தி பொய்ன்றத குர்ஆனிலே வசனங்களாக கொடுத்து அந்த சூழலில் மட்டும் இல்லாமல் உலக அழிவு நாள் வரை வரக்கூடிய மக்கள் எல்லாம் படித்து பார்த்து ஆயிஷா அம்மாவின் மீது இப்படியான ஒரு அவதூறு கற்பிக்கப்பட்டது, அதை துடைக்கும் விதமாக, அதை களையும் விதமாக அல்லாஹ் வசனங்களை இறக்கி கொடுத்து அவர்களை பரிசுத்தப்படுத்தினான், அவர்களை தூய்மைப்படுத்தினான் என்ற செய்தி ஒரு நல்ல செய்தி தானே அது. இப்படி கற்பனை பண்ணுவோமே, நபியின் காலத்திற்கு பின்னால் இப்படியான ஒரு அவதூறு நிகழ்ந்து அதை களைவதற்கு, அந்த குற்றச்சாட்டிலிருந்து அவர்கள் சம்பந்தப்பட்ட படவில்லை என்பதை நிரூபிப்பதற்கு பல்வேறு விதமான ஆதாரங்களும் பல நல்ல அவர்களுடைய வாழ்வை, அவர்களுடைய தூய்மையை புரிந்தவர்கள், அதை உள்வாங்கியவர்கள், நாயகத்தினுடைய குடும்பம் என்பதின் மீது கண்ணியத்தோடு பார்க்கக்கூடியவர்கள் அதை உண்மைப்படுத்தி அவர்கள் சத்தியமாக இந்த குற்றத்திற்கும் இந்த தொடர்புபடுத்தப்படுவதற்கும் சம்பந்தமில்லை என்று நிரூபிக்கக்கூடிய விஷயம் இருந்தாலுமே கூட, ஆனால் அல்லாஹ் நாயகத்தினுடைய காலத்துக்கு பின்னாடி இந்த நிகழ்ச்சி நடக்காம நாயகத்தினுடைய காலத்திலேயே குர்ஆனினுடைய வசனங்கள் இறக்கி அருளப்படக்கூடிய அந்த காலத்திலேயே ஏற்படுத்தியது இந்த ஒரு கெடுதியிலும் ஒரு நன்மை, இந்த ஒரு கஷ்டத்திலும் ஒரு நன்மை என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நம் வாழ்க்கையிலே சில நேரங்களிலே கஷ்டங்கள் சிரமங்கள் வந்தாலுமே கூட அதிலே அல்லாஹ் ஏதாவது ஒரு நலவு வச்சிருப்பான் என்ற அக்கறையோடு சிந்தனையோடு தான் நாம் அதை பார்க்க வேண்டும் என்பதை இந்த வசனம் அழகாக நமக்கு தெளிவுபடுத்துகிறது. வல்ல அல்லாஹ் சிந்திக்கக்கூடிய தௌஃபீக்கை, இதன்படி செயல்படக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.